திராவிட கட்சிகளின் போர்வாளாகவும் ஐயா வைகோவின் தளபதியாகவும் இருந்த NanjilSampath விஜய் கட்சியில இணைய போகிறார் அப்படின்ற தகவல் ஒட்டுமொத்த திராவிடர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு நாள் அமைதி காத்து வந்த NanjilSampath எந்த கட்சியிலையுமே இணையல. அதிமுக இருந்து வெளியில வந்து அமைதியா இருந்த NanjilSampath எதற்காக இப்ப விஜயின் தலைமையை தேடுகிறார் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை நாஞ்சில் சம்பத்திடமே கேட்கிறாங்க. இதுக்கு அவர் எப்படிப்பட்ட பதில்கள் கொடுக்கிறார் அப்படின்றதான் மிகவும் ஆச்சரியமா இருக்கு. எம்ஜிஆருக்கு எந்த அளவு கூட்டம் கூடுச்சோ அதே கூட்டம் விஜய்க்கும் கூடுகிறது. இந்த கூட்டம் உறுதியாக ஓட்டாக மாறும், விஜய் உறுதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்றாரு NanjilSampath. NanjilSampath உண்மையிலேயே விஜய் கட்சியில இணைய போகிறாரா? ஒருவேளை அவர் அப்படி அந்த கட்சியில இணைஞ்சாலும் அவருக்கு என்ன பதவி கொடுக்கப்படும்? இப்படி எண்ணற்ற கேள்விகள் நாஞ்சில் சம்பத்தை நோக்கி வலம் வருகின்றன. தமிழ்நாட்டு அரசியல்ல பேச்சாளர்கள் அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருப்பாங்க. ஏன்னா ஒருவர் பேச்சு வந்து வசீகரிக்கும், மக்களை கட்டி போடும் அப்படின்னு பார்த்தா ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருப்பாங்க. அதுல முக்கியமான ஒரு நபர் தான் NanjilSampath. ஆரம்ப கட்ட காலத்துல வைகோவோடு இருந்து வைகோவின் தளபதியாக இருந்தவர் திமுக தலைமையை இவரை போல விமர்சனம் பண்ணது யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒருமையிலையுமே தைரியமா பேசக்கூடிய ஒருத்தர். வைகோவின் தளபதியாகவும் வலதுகரமாகவும் இருந்து வந்த அவர் வைகோவோட மிகப்பெரிய முரண் ஏற்பட்டு அந்த கட்சியை விட்டு வெளியில வந்தாரு. வெளியில வந்த உடனடியாக அம்மையார் ஜெயலலிதா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டி என்னன்னா, எப்பயுமே ஒரு நல்ல ஒரு பர்சன் இன்னொரு கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம கட்சிக்கு எப்படி கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சி பண்ணுவாங்க. அப்படிதான் மாஃபாய் பாண்டியராஜனையுமே கேப்டன் விஜயகாந்த் கிட்ட இருந்துமே அவங்க கட்சிக்குள்ள இழுத்துக்கிட்டாங்க. அப்படி நாஞ்சில் சம்பத்தை எப்படியாவது பேசி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் தான் அவர் அந்த கட்சிக்குள்ள இணைக்கிறாரு. அப்ப இவருக்கு வந்து கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் பதவியும் கொடுக்கப்படுது. போற இடமெல்லாம் திமுகவை வெளுத்து வாங்குறாரு, வைகோவையுமே வெளுத்து வாங்குறாரு. ஜெயலலிதாவின் மிகப்பெரிய நம்பிக்கையை நட்சத்திரமாக வலம் வந்தார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப அன்பா ஒரு பரிசாக ஒரு காரையுமே கொடுத்தாங்க. அந்த காரெல்லாம் அவர் கடைசி காலம் வரைக்குமே வந்தாரு.